அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அனைவருக்குமே இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோல நாங்க குறிப்பிட்டிருக்கோம். ஒவ்வொருவரும் முருகனை வழிபடாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி முருகப்பெருமானின் வழிபாட்டுல ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க கண்டிப்பாக பின்பற்றி வழிபட்டு வந்தாலே முருகனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு எப்போதுமே கூட இருக்குன்னே சொல்லலாம். அப்படி முருகப்பெருமானை யார் யார் வழிபடலாம் என்பதை பற்றியும் எல்லாருமே வழிபடக்கூடிய முருகப்பெருமானின் சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோல குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்க தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்கள்ல முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டாலே வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் என ஆன்மீக பெரியோர்களும் அனுபவ ரீதியாக உணர்ந்த பக்தர்களும் பலரும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட சிலர் சில குறிப்பிட்ட முறையில முருகப்பெருமானை வழிபட்டாலே அதிர்ஷ்டம் பெருகுமா. முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல, முருகப்பெருமானையே நேரில் காணும் பேரும் கிடைக்குமா, அதோடு முக்தியும் கிடைக்கும் என ஆன்மீக சான்றோர்களும் சொல்லியிருக்காங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானே பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை என்றாலுமே, என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுனாலும் கந்தனினுடைய காலை பிடித்தாலே எந்த வினையும் வந்த வினையும் வருகின்ற வினையுமே ஓடிவிடுமா. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகளும், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டாலே சகல நலங்களையும் தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் பார்த்தோம்னா முருக வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தாலே மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம்னே சொல்லலாம். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட்டாலே அதிர்ஷ்டத்தை அதிகம் பெறக்கூடிய பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களும் செவ்வாய் ஹோரையில பிறந்தவர்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக விளங்கக்கூடிய சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் போன்றவற்றில் பிறந்தவர்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருக வழிபாட்டினை தொடர்ந்து செய்யலாம். திதியின் அடிப்படையில் பார்த்தோம்னா வளர்பிறை தேதி தேய்பிறை சஷ்டிகளை பிறந்தவர்கள் கூட நவமி தசமி திதியில பிறந்தவர்களும் இந்த திதி வரும் நாட்கள்லாம் முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுடைய யோகங்களும் அதிகரிக்குமா. இது தவிர பார்த்தோம்னா வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாமா. பெரிய வேலாக இருந்தால் வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாக அளித்து வாருங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. ஆனதனால தான் செம்பாலான மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்துல நீர் வைத்து முருகன் வழிபாட்டை மேற்கொண்டால் அதனால ஏற்படும் லாபமும் ப பணவரவும் அதிகம்னே சொல்லலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும், முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தாலே யோகங்கள் பெருகி கொண்டே இருக்குமா. தவிர பார்த்தோம்னா கந்தகுரு கவசத்துல முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னாவே அத்தனை விதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாமா. இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கின்றோமோ அந்த அளவிற்கு ஏற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு லட்சம் முறை உச்சரிச்சிங்கன்னா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும், யம பயம் நீங்குமா. கோடி முறை உச்சரித்தீங்கன்னா முத்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக இருக்குது. இந்த முருகனுடைய மந்திரத்தை சொல்வதன் மூலம் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் உள்ளரிப்பது பல மடங்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அப்படி முடியாதவங்க மாலை நேரத்துல விளக்கேற்றி வைத்து முருகனுக்குரிய மந்திரத்தை சொல்லலாம். கிருத்திகை சஷ்டி போன்ற நாட்கள்ல முருகனுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே நடக்கும். பார்த்தோம்னா நிறைய பேருக்கு முருகப்பெருமானை மனதில் ஒரு வருத்தனே இருக்கும். முருகர் நான் வேண்டுதல் வைத்தால் மட்டும் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன் என்றார். பல வருடங்களாகவே முருகப்பெருமானை வழிபட்டு எனக்கு வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் என பின் பின்தொடர்துன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. சில பேர் முருகனை கும்பிட்டு கும்பிட்டு நம்பிக்கை இழந்து முருகப்பெருமானை வழிபாட்டையே கைவிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப தவறு தான். முருகனை கும்பிட கும்பிட உங்களுக்கு சோதனை அதிகம் வருதுன்னா இந்த சோதனைக்கு பின்புதான் உங்களுக்கு ஒரு சாதனை காத்து கொண்டிருக்குதுன்னே சொல்லலாம். பக்தர்களுக்கு முருகன் வந்து சோதிப்பான், ஆனால் நிச்சயமே கைவிட மாட்டான். நிறைவேறாத வேண்டுதலை நிறைவேற்ற எளிமையான ஒரு முருகர் வழிபாடு சொல்லப்பட்டிருக்குது. திருச்செந்தூர் முருகனோ, திருத்தணி முருகனோ, வடபழனி முருகன், திரு திருவாபுரி முருகன் என எந்த முருகனாக இருக்கட்டும், உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகனை மனதில் நினைச்சுக்கோங்க. பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்க. ஒரு வெள்ளை பெப்பரை எடுத்து நான்கு முனைகளிலுமே மஞ்சள் வைக்க நடுவுல ஒரு மஞ்சள் போட்டு வச்சுட்டு முதல்ல ஓம் சரவணபை என்ற மந்திரத்தை எழுதிடுங்க. அந்த காகிதத்தின் நடுவுல உங்கள் கோரிக்கை ஒன்றை கோரிக்கை ஒரே வரியில எழுதி கீழே திருச்செந்தூர் முருகன் துணை, திருப்போரூர் முருகன் துணை, வடபழனி முருகன் துணை, பழனி முருகன் துணை என்று எந்த முருகனை வேண்டுமென்றாலுமே துணைக்கு கூப்பிடலாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகன் ஒருவர் இருப்பார், அவரின் பெயரையும் கூட எழுதிக்கோங்க. இப்படி எழுதின பேப்பரை எடுத்து பூஜை அறையில இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு கீழ் இந்த காகிதத்தை வச்சுக்கோங்க. பார்த்தோம்னா அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில விளக்கில் ஏற்றி நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேற வேண்டும் என்று முருகனுக்கு செல்லமாக கட்டளை போடுங்க, தவறு கிடையாது. உரிமையோடு கேட்டு போராடுங்க. நிச்சயம் நீங்க கேட்ட வரம் பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு நாட்களே கிடைக்கும்.
அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்த பிறகு நீங்கள் அந்த பேப்பரில் எந்த முருகனின் பெயரை எழுதி வைத்தீங்களோ அந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று அந்த முருகனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து வாருங்க. இந்த பேப்பரை கொண்டு போய் அந்த முருகன் கோவில் உண்டியல ஒரு காணிக்கையோடு சேர்த்து மடித்து போடலாம். வழிபாடு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சாதாரண வழிபாடாக தான் தெரியலாம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் சக்தி ரொம்பவே பெருசுன்னு சொல்லலாம். உங்களுடைய நம்பிக்கை தான் இந்த பரிகாரம். முருகப்பெருமானே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என நம்பி இதை செய்து பார்த்தாலே நிச்சயம் அது நடக்கும்னே சொல்லலாம். ஆறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால் ஆறுமுகனின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குமா. முருகனுக்கு செய்யப்படும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆறாக செய்வது நம் வேண்டுதல்கள் வந்து எளிதாக நிறைவேற கொள்வதற்கு ஒரு வழின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய மகா சஷ்டி விரத நாள்ல ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதத்தை கடைபிடிப்பது வழக்கம்தான். இந்த நாட்கள்ல முருகனின் மந்திரங்களை உச்சரித்தோ முருகனை நினைத்து உண்ணாமல் நோன்பு இருந்து குழந்தைக்காக பெண்கள் விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். சஷ்டி நாட்கள் மட்டும் அல்லாம பொதுவாக பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதமிருந்து முருகனுடைய திருவிளையாடல்கள் படித்தோ திருப்புகழ் பாடியோ கவச பாராயணம் செய்பவர்களுக்கு முறையாக விரதம் இருப்பவர்களுக்குமே அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி வழங்குவாராம். குழந்தை பேறு உண்டாக வேண்டும் என்று நினைப்பவங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் படத்தை வைத்து அவருக்கு ஆறு விதமான நெய்வேத்தியங்களை படைத்து ஆறு புதிய அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாலே வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்குமா. சொந்த வீடு கட்ட வேண்டும் என நினைப்பவங்க செவ்வாய் பகவானுடைய அருள் தேவை. செவ்வாய் கிரகத்தின் பெற்ற வீடு பேறு அமைய அவருடைய அதிபதியாக விளங்கக்கூடிய முருகனை வழிபட்டு வாருங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் செவ்வாய் தோறும் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வருபவர்களுக்கு விரைவிலேயே சொந்த வீடு கட்டும் யோகமும் உண்டாகுமா. எல்லோருடைய வீடுகளிலுமே முருகனுடைய படம் நிச்சயம் இருக்கும். இந்த படத்திற்கு தம்பதியராக சேர்ந்து மாலையிட்டும் புதிய ஆறு அகல் விளக்குகள் தீபம் ஏற்றி முருக மந்திரங்களை உச்சரித்து ஒன்றாக பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகள் மறைந்து மன ஒற்றுமை நிச்சயம் ஏற்படும். வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு சஷ்டி திதிகளையுமே முருகனை வழிபட்டு வர எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி முருக கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து வந்தீங்கன்னா எண்ணற்ற நன்மைகள் நடைபெறும். கலியுகத்துல காக்கும் கடவுளாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் முருகனுக்கு பழனி என்ற விருப்பம்தான். அறுபடை வீடுகளிலேயே பழனியில இருக்கும் நவபாஷண சிலை இன்றும் பார்த்தோம்னா விஞ்ஞானிகளை வியக்கும் ஒரு அதிசயம்னு சொல்லலாம். வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகளை ஏற்றி வழிபட்டு வருவதால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். பெருமானை வழிபடும் போது அவருக்கு பிடித்த பூக்களான செந்தாமரை, வெண்தாமரை, அலரி, துளசி, நெய்தல், வில்வம், சங்கு, புஷ்பம், பூரிலை, தாமரை, அல்லி, மல்லிகை பூஜையின் போது பயன்படுத்தலாம். முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. முருகப்பெருமானின் படம் வள்ளி தெய்வானுடன் நாம் வீட்டில் வச்சுக்கணும். சுவாமி படத்துக்கு முன்னால ஓம் சரவணபவ என்ற எழுத்தினை அரிசி மாவாளர் எழுதி கோலமிட வேணுமா. முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றதாம். எப்பவுமே முருகன் படங்களுக்கு மலர் மாலை அணிவித்தும் குங்குமம் சந்தனம் வைத்து ஆராதனை செய்யலாம். திருப்புகழ் பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி விரதமும் இருக்கலாம். வேல் வழிபாடும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூவர்ஸ்.